T V S Jupiterோட mid model, அந்த மாடல் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அதேமாதிரி ப்ரைஸ் பற்றி இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா மிட்டுக்கும் டாப்புக்கும் பெரிய வேரியேஷன் இல்லை, டிசைன் வைஸ் வந்து சேம் தான். அதுவும் டிவிஎஸ் இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணதில் ஒரு ஸ்டைலிஷாக எல்லாருக்குமே எல்லா ஏஜ் பீப்புளுக்குமே வந்து பிடிக்கிற மாதிரி வந்து அப்டேட் வந்து பண்ணாங்க. அடிஷ்னலாக வந்து லைட்டிங் செட்டப்பில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா ஹசார் லைட் நமக்கு வந்து வரும், எமர்ஜென்சி பேனிக் பிரேக்கிங் லைட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபாலோ மீ ஹெட் லேம்ப் வந்து கொடுக்குறாங்க. லைட்டுமே வந்து ஒரு இன்ஃபினிட்டி பார் செட்டப்பில் வந்து கொடுக்குறாங்க. டெய்ல் லைட்டுமே வந்து ரொம்ப ஸ்லீக்காக வந்து இருக்கும். இந்த டிஆர்எலும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீக்காக வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து லுக் வைஸ் வந்து அல்டிமேட்டாக வந்து காட்டுது. அதே மாதிரி ஃபியூவல் ஃபில்லர் கேப் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க கன்வீனியன்ட்காக. ரெண்டு ஹெல்மெட் வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து வரும். சீட்டுமே வந்து நல்லா லென்த்தியான சீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் போர்டு ஏரியாவும் நல்லா கம்ஃபர்டபுளாக ஒரு ஹைட்டாக இருக்கவங்க உட்காந்து ட்ராவல் பண்ணால் கூட வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ரெண்டாவது நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது சின்ன ஸ்பேஸ், சின்ன சின்ன திங்ஸும் வச்சு நம்ம வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஃப்ரண்ட்டில் ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பின்னாடி ரெண்டு ஹெல்மெட் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு க்ளவ் க்ளவ் பாக்ஸ் வந்து வருது. மிட் மாடல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்க் மட்டும் வந்து வராது. டாப் எண்டில் தான் வந்து டிஸ்க் வந்து வரும். மிட் மாடலில் நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த மிட் மாடலோட ஆன்ரோடு ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.